முன்னேற்ற கழகம், இஸ்லாமிய அமைப்புகள் உள்ளிட்ட மக்கள் நீதி மய்யம் ஆகிய நமது தோழமை கட்சிகளின் கிளை நிர்வாக பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகளே, நம்மோடு வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் கலையரசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நேரமில்லை. ரெண்டரை மணிக்கு மூணு மணிக்கு நான் வந்து நெய்வேலியில் இருக்கணும். மல்லிகார்ஜுன் கார்கே அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கடலூர் வேட்பாளரையும் நம்முடைய சிதம்பரம் வேட்பாளரையும் ஆதரித்து வாக்கு சேகரிக்க இருக்கிறார். ஆகவே அங்கு விரைந்து செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியான நிலையில் இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை நான் கட்டாயம் வருவேன். உங்களுடைய அன்பான வரவேற்புக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. நமது சின்னம் வெற்றியின் சின்னம் பானை சின்னத்திற்கு வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். திமுக கிளை செயலாளர் மாஸ்கோ, மருதை ரவிச்சந்திரன், இளவரசன் ஆகியோருக்கும், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மெய்ஞான குரு கோவிந்தராஜ், சாமுவேல், கஜேந்திரன் ஆகியோருக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த எழிலரசன், கரிகாலன், சுந்தர்ராஜ், சரவணகுமார், சுரேஷ்குமார், வினோத் பாபு, சாந்திராம், மணிவாசகம், ஜெயச்சந்திரன் மற்றும் மேலிட பொறுப்பாளர்கள் ரஜினிகாந்த், பரசு முருகையன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி, மாவட்ட பிரதிநிதி ரவிச்சந்திரன் உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கோவிந்த நேரம் இல்லை, நேரம் நேரம் இல்லை. அப்பா மல்லிகார்ஜுன் கார்கே வந்துட்டு டக்குன்னு ஓடிடுவார். அப்புறம் நான் போறதே வேஸ்டா போகுது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஆழ்வார் அவர்களுக்கு நன்றி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இது என்ன பேர் வைக்கணுமா? பையன் பையனா? சிலப்பதிகாரம் புஷ்பராஜ் ஆகியோரின் இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு சிலம்பரசன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன்.
சிலம்பரசன் சின்னம் தான் பானை சின்னம். சிலம்பரசன் அவர்கள் சின்னம் தான் பானை சின்னம்.
எம்மா எம்மா போடுமா போடுமா போடுமா.
வண்டி வளைச்சிட்டு வாங்க, வெளிச்சம் வண்டி வளைங்க. நேரா போயிடலாமா? நேரா போயிடலாம், அப்படி நேரா போங்க. நேரா போயிடலாம், நேரா போயிடலாம். ஆ பணங்காட்டு வழியா. ஆ நேரா ரைட். கிள்ளை போறோம். அடுத்த பாயிண்ட் கிள்ளை. வண்டி நேரா போங்க.
நமது சின்னம் வெற்றியின் சின்னம். கதிரவன் சார்பாக மலர் மலர் மாலை அணிவித்து கிரீடம் அணிவித்து உங்களுக்கு நன்றி. நமது சின்னம், நமது சின்னம், நன்றி. நமது சின்னம், பானை சின்னம், நமது சின்னம், பானை சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். வணக்கம் வணக்கம். கிள்ளை கிள்ளை.